எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் மூணாவது பாடத்துலேருந்து பார்க்கலாம். அதாவது மாசுபடுதலும் ஓசோன் சிதைவடைதலும் பாடத்துலேருந்து நம்ம வினாடி பார்க்கலாம். மனிதனால் உண்டாக்கப்படும் மாசுக்கள் வந்து ஆந்த்ரோபோஜெனிக். மனிதனால் உண்டாக்கப்படும் மாசுக்கள் ஆந்த்ரோபோஜெனிக். அடுத்து கடல் நீரில் கலந்துள்ள எண்ணெயை பாக்டீரியா மூலம் தூய்மைப்படுத்தும் செயலுக்கு பெயர் என்னென்னா உயிரியல் தீர்வுமுறை. கடல் நீரில் கலந்துள்ள எண்ணெயை பாக்டீரியா மூலம் தூய்மைப்படுத்தும் செயலுக்கு பெயர் வந்து உயிரியல் தீர்வுமுறை. டேஸ் எலும்பு மஜ்ஜை மண்ணீரல் நிணநீர் முடிச்சு போன்றவற்றை தாக்கி இரத்த புற்றுநோய்க்கு காரணமாகிறது. அயோடின் 131 எலும்பு மஜ்ஜை வந்து மண்ணீரல் நிணநீர் முடிச்சு போன்றவற்றை தாக்கி இரத்த புற்றுநோய்க்கு காரணமாகிறது. அடுத்து 130 dBக்கு மேல் உண்டாகும் ஒலியினால் பாதிக்கப்படுவது வந்து செவிப்பறை மற்றும் உட்செவி மயிரிழைகள். 130 dBக்கு மேல் உண்டாகும் ஒலியினால் பாதிக்கப்படுவது செவிப்பறை மற்றும் உட்செவி மயிரிழைகள். அடுத்து காற்று மண்டலத்திலுள்ள பசுமையக வாயுக்கள் சூரியனின் வெப்பத்தை உறிஞ்சி தக்க வைத்துக் கொள்வதால் பூமியின் வெப்பநிலை வந்து உயர்கிறது. இதற்கு பெயர் வந்து புவி வெப்பமடைதல். காற்று மண்டலத்திலுள்ள பசுமையக வாயுக்கள் சூரியனின் வெப்பத்தை உறிஞ்சி தக்க வைத்துக் கொள்வதால் பூமியின் வெப்பநிலை வந்து உயர்கிறது. இதற்கு பெயர் வந்து புவி வெப்பமடைதல். அடுத்து மின்னாற்றலை சேமிக்க பயன்படும் பல்பு என்னென்னா CFL. மின்னாற்றலை சேமிக்க பயன்படும் பல்பின் பெயர் வந்து CFL. அடுத்து குளிரூட்டு பெட்டிகளில் குளிர்விப்பானாக பயன்படுத்தப்படும் வாயுக்கள் வந்து குளோரோஃப்ளோரோ கார்பன். குளிரூட்டு பெட்டிகளில் குளிர்விப்பானாக பயன்படுத்தப்படும் வாயுக்கள் குளோரோஃப்ளோரோ கார்பன், அதாவது CFCs. அடுத்து மனிதனின் தற்காலிக தவறுதலான செயல்பாடுகள் ஓசோன் படலத்தை மெல்லியதாக்கியுள்ளது. இதனை வந்து ஓசோன் படலச் சிதைவு என்கிறோம். மனிதனின் தற்கால தவறுதலான செயல்பாடுகள் வந்து ஓசோன் படலத்தை வந்து மெல்லியதாக்கியுள்ளது. இதனை ஓசோன் படலச் சிதைவு என்கிறோம். அடுத்து கடல் நீரிலிருந்து உப்பை பிரித்து தூய்மையான குடிநீரை பெறுவதற்கு மிகச்சிறந்த துறை வந்து தலைகீழ் சவ்வூட்டு பரவல். கடல் நீரிலிருந்து உப்பை பிரித்து தூய்மையான குடிநீரை பெறுவதற்கு மிகச்சிறந்த துறை வந்து தலைகீழ் சவ்வூட்டு பரவல். அடுத்து எண்ணெய் கசிவுகள் டேஸ் சுற்றுச்சூழலுக்கு பேரழிவை விளைவிக்கிறது. எண்ணெய் கசிவு வந்து கடல்வாழ் தாவர உற்பத்தியாளர்கள் சுற்றுச்சூழலுக்கு பேரழிவை விளைவிக்கிறது. எண்ணெய் கசிவுகள் வந்து கடல்வாழ் தாவர உற்பத்தியாளர்கள் சுற்றுச்சூழலுக்கு வந்து பேரழிவை வந்து விளைவிக்கிறது. அடுத்து நீர்நிலைகளில் உள்ள உணவுச் சங்கிலியில் எதன் காரணமாக உயிர் பெருக்கம் ஏற்படுகிறது? அது DDT வேதிப்பொருள் மூலமாக காரணமாக உயிர் பெருக்கம் வந்து பெருக்கம் ஏற்படுகிறது. அடுத்து புதுப்பிக்க இயலாத ஆற்றல் எதுனா ஹைட்ரோ கார்பன் ஆற்றல். புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வந்து ஹைட்ரோ கார்பன் ஆற்றல்.
அடுத்து ஓசோன் படல சிதைவுக்கு காரணமான மாசு வந்து CFCS. Ozone படல சிதைவிற்கு காரணமான மாசு வந்து CFCS. அடுத்து சீல் என்னும் விலங்கின் மீது எண்ணெய் படலம் படிவதால் அதன் உடல் வெப்பநிலை என்னவாகும்னா குறையும். சீல் என்னும் விலங்கின் மீது எண்ணெய் படலம் படிவதால் அதன் உடல் வெப்பநிலை வந்து என்னவாகும்னா குறையும். அடுத்து சாலை ஓரங்களில் மரங்களை நடுவது டேஸ் அளவை குறைக்கும். அதாவது மாசுபடுத்தும் காரணி அளவை வந்து குறைக்கும். சாலை ஓரங்களில் மரங்களை நடுவது வந்து மாசுபடுத்தும் காரணி அளவுகளை வந்து குறைக்கும். அடுத்து பென்சோபிரைன் என்பது என்னென்னா புற்றுநோய் காரணி. பென்சோபைரின் என்பது புற்றுநோய் காரணி. அடுத்து இலைகளில் குறிப்பிட்ட இடங்களில் திசுக்களை இழப்பதால் தோன்றும் நோய் என்னென்னா நெக்ரோசிஸ். இலைகளில் குறிப்பிட்ட இடங்களில் திசுக்களை இழப்பதால் தோன்றும் நோயின் பெயர் வந்து necrosis. CFL compact fluorescent light. அடுத்து CFC chlorofluoro carbon. அடுத்து MIC methyl iso cyanide. Video முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 குரூப் 1 எழுத போகிற எல்லாருமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இதே பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாடை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.